நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. மூன்றாம் ஈத்து நிறைசினை மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டி இருக்கக்கூடிய செவலை கிடாரி கன்றுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். பால் வந்து பார்த்திங்கன்னா நேரத்துக்கு 3 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. காலையில் 2 லிட்டர், சாயந்தரம் 2 லிட்டர் கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். இன்னும் 10 நாள் டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. மயிலை காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. ஈன்றது மூணாம் ஈத்துங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம்பு அமைப்பு. இப்போவே மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடி வந்துக்குச்சுங்க. இன்னும் 10 நாள் டைம் இருக்குது. இன்னும் 10 நாள் ஆகும்போது இன்னும் நல்லா மடி வந்துடுமுங்க. நல்ல காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரே சீராக ஒரே அமைப்பாக இருக்குமுங்க. மாடு நல்லா உடசலான மாடு, நல்ல குணத்தில் தெளிவான அமைப்பில் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. அதிக கறவையில் ஒரு வீடு தேவைக்கு போதுமான அளவுக்கு பால் வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், நல்ல கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், 4 காம்பில் தெளிவாக பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்கணுங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 42,000 ரூபாய்ங்க. இந்த சினை மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய செவலை கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா முகலட்சணமான கன்றுங்க. நல்லா சிறு மூஞ்சிங்க, நல்லா குளிநெத்தி, கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பில் நல்லா வெளார் கொம்பு அமைப்பில் தெளிவான கண்ணாக இருக்குது. தாடை அருந்தாடையாக இருக்குதுங்க. நல்லா உடசலான கண்ணாக இருக்குது. முதுகு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நீங்கள் ஒரு அடி அகலம் இருக்குங்க. நல்லா அகலமான முதுகு அமைப்புங்க. நல்லா பின்னமைப்பும் நல்லா அகலமுங்க. நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வரும். நாளைக்கு நல்ல முறையாக பராமரித்தோம், தவிடு தண்ணி வச்சு புண்ணாக்கு தண்ணி வச்சு நல்லா முறையாக பராமரித்தோம் அப்படின்னா தெளிவான செவலை மாடாக நம்மளுக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க. நல்ல கிடாரி கண்ணாக இருக்குது. நல்ல உடசலான கண்ணாக இருக்குது. தீ நல்லா தின்னுக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. நல்ல குணத்தில் தெளிவான அமைப்பில் சுழி சுத்தத்தில் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. இந்த செவலை கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து 17,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் நல்ல உடசலான கன்று, நல்ல தெளிவான கண்ணாக நான் வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க. சினை நாட்டு மாடுகள் இருக்குது, கன்று நாட்டு மாடுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ ஆதிரா கேட்டல்ஸுக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானுங்கிற பட்டனை ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.